பணம் என்றதுக்கு குடும்ப அரசியல் பண்றதுக்கு அவங்க நேரம் சரியா இருக்கும். ஜனங்களை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. தேர்தல் டைம் வரச்சதான் அவங்க ஞாபகம் வரும். ஏழை மக்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா கேஸை முடிக்கிறதுக்கு இந்த வேலை செய்வாங்க. அந்த மலையை கலைக்கிற வரைக்கும் பார்த்துருந்தாங்களா? தனியார் டிவி கண்டுபிடிச்சது, இவங்களா கண்டுபிடிக்கல. 3 வருஷம் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க கேக்குறீங்களா? 3 வருஷம் தூங்கி இருந்திருக்காங்க. இப்பதான் அவங்க டிவி பார்த்துருக்காங்க. சரியா? அவங்க இப்பதான் சின்ன நியூஸ்னாவே நெட்ல கிட்ல எல்லாம் வருது. அதுக்குள்ள அவங்க பார்க்கல. இப்பதான் தேர்தல் டைம் வருது இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க. ஜனங்களை ஏதாவது பண்ணி கவர் பண்ணலாம்னு. இதை எழுதினா இருக்கும் கேஸு. சிபிஐ போயிடுச்சுன்னா எப்படி ஆகும்? இப்போ அம்மா ஜெயலலிதா அம்மா செத்ததுக்கு சிபிஐ நாங்க முடிஞ்சிச்சா? ராஜீவ்காந்தி சிபிஐ நாங்க. சிபிஐ என்ன பண்ண போகுது? ஆதாயம் தான். தேர்தல் இதெல்லாம் பண்ணாக்க கவர் பண்ணலாம்ல, அதுக்காக தான். மூணு வருஷம் என்ன பண்ணி இப்போ தப்பு பண்றாங்க உடனே அந்த நாட்டுல பாரு உடனே கண்டுபிடிக்கிறாங்க. இது 3 வருஷம் ஆகும். இதுல சிபிஐ போகணும், அவன் போகணும், இவன் பண்ணணும், இவன் பண்ணணும்னு. இப்போ இவனால இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க? தூங்கியிருந்தாங்க. அவங்க பணம் என்றதுக்கு குடும்ப அரசியல் பண்றதுக்கு அவங்க நேரம் சரியா இருக்கும். ஜனங்களை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. தேர்தல் டைம் வரச்சதான் அவங்க ஞாபகம் வரும். சார், அந்த 3 பேர் தான் பண்ணியிருப்பாங்க, வேற யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்களா? பண்ணவங்களே அந்த 3 பேர் தான் 3 பேருன்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? ஏமா அந்த இழுச்சம் வாய்ந்தாலும் அவன் தலையில போட வேண்டியதுதான். ஏழை மக்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா கேஸை முடிக்கிறதுக்கு இந்த வேலை செய்வாங்க. அந்த மலையை கலைக்கிற வரைக்கும் பார்த்துருந்தாங்களா? இப்ப வீடியோ எங்கெங்க கேமரா வச்சிருக்காங்க, அந்த கேமராவில தெரியாதா? 3 வருஷமா அவங்க கேமரா கண்டுபிடிக்கல, கேஸ் கண்டுபிடிக்கல. இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க. அது கூட ஒரு டிவி தனியார் டிவி கண்டுபிடிச்சது, இவங்களா கண்டுபிடிக்கல. தனியார் தொலைக்காட்சி அதை நியூஸ் பார்க்கல நீங்க. தனியார் டிவி கண்டுபிடிச்சதாதான் இவங்க வெளியில வந்திருக்குது, இல்லைன்னா வந்திருக்காது. சிபிஐ எங்கே பண்றாங்க அங்க? அவங்க எதுக்கு வேஸ்ட் தான் சொல்றேன். எல்லாத்துக்குமே அவங்க டைம் வேஸ்ட். நம்ம பணம் தானே போகுது, நம்மளோட வரி பணம் தான். ஸோ ஆறுமுகம் அது மாதிரி தான் அவர் பண்ணாரு. என்ன ஆச்சு? ஒன்னா எல்லாம் கேஸை மூட்டாரு, முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே தெரியல. அது மாதிரி தான் சிபிஐ வந்து கண் தொடப்பு நாடகம். 3 வருஷம் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க கேக்குறீங்களா? 3 வருஷம் தூங்கி இருந்திருக்காங்க. இப்பதான் அவங்க டிவி பார்த்துருக்காங்க. சரியா? அவங்க இப்பதான் சின்ன நியூஸ்னாவே நெட்ல கிட்ல எல்லாம் வருது. அதுக்குள்ள அவங்க பார்க்கல. இப்பதான் தேர்தல் டைம் வருது இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க. ஜனங்களை ஏதாவது பண்ணி கவர் பண்ணலாம்னு. இதை எழுதினா இருக்கும் கேஸு. சிபிஐ போயிடுச்சுன்னா எப்படி ஆகும்? இப்போ அம்மா ஜெயலலிதா அம்மா செத்ததுக்கு சிபிஐ நாங்க முடிஞ்சிச்சா? ராஜீவ்காந்தி சிபிஐ நாங்க. சிபிஐ என்ன பண்ண போகுது? ஆதாயம் தான். தேர்தல் இதெல்லாம் பண்ணாக்க கவர் பண்ணலாம்ல, அதுக்காக தான். மூணு வருஷம் என்ன பண்ணி இப்போ தப்பு பண்றாங்க உடனே அந்த நாட்டுல பாரு உடனே கண்டுபிடிக்கிறாங்க. இது 3 வருஷம் ஆகும். இதுல சிபிஐ போகணும், அவன் போகணும், இவன் பண்ணணும், இவன் பண்ணணும்னு. இப்போ இவனால இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க? தூங்கியிருந்தாங்க. அவங்க பணம் என்றதுக்கு குடும்ப அரசியல் பண்றதுக்கு அவங்க நேரம் சரியா இருக்கும். ஜனங்களை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. தேர்தல் டைம் வரச்சதான் அவங்க ஞாபகம் வரும். சார், அந்த 3 பேர் தான் பண்ணியிருப்பாங்க, வேற யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்களா? பண்ணவங்களே அந்த 3 பேர் தான் 3 பேருன்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? ஏமா அந்த இழுச்சம் வாய்ந்தாலும் அவன் தலையில போட வேண்டியதுதான். ஏழை மக்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா கேஸை முடிக்கிறதுக்கு இந்த வேலை செய்வாங்க. அந்த மலையை கலைக்கிற வரைக்கும் பார்த்துருந்தாங்களா? இப்ப வீடியோ எங்கெங்க கேமரா வச்சிருக்காங்க, அந்த கேமராவில தெரியாதா? 3 வருஷமா அவங்க கேமரா கண்டுபிடிக்கல, கேஸ் கண்டுபிடிக்கல. இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க.
அது கூட ஒரு டிவி தனியார் டிவி கண்டுபிடிச்சது, இவங்களா கண்டுபிடிக்கல. தனியார் தொலைக்காட்சி அதை நியூஸ் பார்க்கல. நீங்க தனியார் டிவி கண்டுபிடிச்சதா தான் இவங்க வெளியில வந்திருக்குது, இல்லைன்னா வந்திருக்காது. சிபிஐ எங்கே பண்றாங்க அங்க? அவங்க எதுக்கு வேஸ்ட் தான் சொல்றேன். எல்லாத்துக்குமே அவங்க டைம் வேஸ்ட். நம்ம பணம் தானே போகுது, நம்மளோட வரி பணம் தான். ஸோ ஆறுமுகம் அது மாதிரி தான் அவர் பண்ணாரு. என்ன ஆச்சு? ஒன் நாள் கேஸை மூட்டாரு, முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே தெரியல. அது மாதிரி தான் சிபிஐ வந்து கண் துடைப்பு நாடகம்.